தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டத்தில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம அதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் உங்களுக்காகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நம்ம கடந்த சில நாட்களாக உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம் எந்தெந்த தேதிகளில் மழை வர வாய்ப்பு இருக்குன்னு. நாளைய தினங்களில் ஒரு ஐந்து முதல் ஏழு மாவட்டத்திற்கு பரவலாக மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல குறிப்பாக மிதமானது முதல் கனமழை கிடைக்கக்கூடிய மாவட்டங்கள் டெல்டா மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை பதிவாகும். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையும், ஏதேனும் சில இடங்களில் அதிலும் குறிப்பாக கடலோர பகுதிகள், கடல் ஒட்டிய பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை வரை பதிவாகிறதுக்கான வாய்ப்புண்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒரு சில இடங்களில் லேசான மழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையுமாக இந்த கடலோர மாவட்டத்தில் கண்டிப்பாக பதிவாகும். நாளைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த கடலோர மாவட்டத்தில் பரவலாக மழை எதிர்பார்க்க முடியும். அதற்கு பிறகு மீண்டும் இயல்பு நிலை திரும்பிவிடும். ஆனால் நாளைய தினங்களில் நிறைய மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். பெரும்பாலும் கடலோர மாவட்டத்தில் சற்று வெயிலுடைய தாக்கம் முன்பு இருந்ததை விட நாளைய தினங்களில் ரொம்ப குறைவாகவே இருக்கும். அதைத் தொடர்ந்து தென் மாவட்டங்களிலும் பரவலாக லேசானது முதல் மிதமான மழை வாய்ப்பு. விருதுநகர், தேனி, தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், பனிப்பொழிவு காணப்படும். அதிகாலை நேரங்களில் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி ஆகிய பகுதிகளில் பனிப்பொழிவு கணிசமாக காணப்படும். அதைத் தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு மிக கடும் பனிப்பொழிவு மற்றும் குளிருடைய தாக்கம் தமிழ்நாட்டில் படிப்படியாக குறைய தொடங்கிறோம். ஏன்னா இது வரைக்கும் ஒரு சில மாவட்டத்தில் மட்டும் பனிப்பொழிவு பதிவாகிட்டு இருக்கு. குளிருடைய தாக்கம் அதிகமாக இருக்கு அதிகாலை நேரங்களில். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தபடி பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு படிப்படியாக பல மாவட்டங்களில் காணப்படக்கூடிய அந்த குளிருடைய தாக்கம் எல்லாமே நமக்கு முற்றிலுமாக குறைந்துவிடும். இப்போவே நமக்கு வெயிலுடைய தாக்கம் பகலில் அதிகரிக்க ஆரம்பிச்சாச்சு. ஈரோடு, சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்லாம் பகல் நேரங்களில் வெப்பநிலை அப்படிங்கிறது கணிசமாக உயர தொடங்கியாச்சு. அதை தொடர்ந்து நாளை ஒரு நாள் மட்டும் பரவலாக கடலோர மாவட்டத்திற்கு ஒரு சில இடங்களில் மிதமானது முதல் கனமழை கிடைக்கும். மீண்டுமாக தமிழ்நாடு முழுவதும் எங்களுக்கு கனமழை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
வரக்கூடிய பிப்ரவரி இறுதியில நமக்கு பரவலாக கனமழை தமிழ்நாட்டில் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. பிப்ரவரி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது வரை இந்த காலகட்டங்களில் நமக்கு மிக கடுமையான மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும், தென் மாவட்டங்களில் கனமழையும், கடலோர டெல்டா மாவட்டங்களில் மிதமான மழையுமாக இந்த மாத இறுதியில உறுதியாக இருக்கும். இந்த கோடை காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு மழை பொழிவு பதிவாகிய பிறகுதான் இந்த மார்ச் மாதத்துல வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும் அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு தெளிவாக ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதே போலவே இந்த பிப்ரவரி மாத இறுதி மற்றும் மார்ச் தொடக்கத்துல பரவலாக மழை கிடைத்த பிறகுதான் நமக்கு இந்த வெயிலுடைய தாக்கமும் அதிகரிக்கும். நண்பர்களே, மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.